அடுத்ததாக நம்முடைய சிறப்பு பேச்சாளர் திருமதி ராஜலட்சுமி அவர்களை அறிமுகம் செய்ய நம் மத்தியிலே செல்வி நிவேதா அவர்கள்.
வணக்கம். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் உள்ள பெண் சாதனையாளர்களை நன்றியோடு நினைவு கூறும் விதத்தில் மார்ச் எட்டாம் தேதி ஆகிய இன்றைய நாளில் பெண்கள் தின விழாவாக நிறைவோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சாதனை சிற்பியாகிய திருமதி ராஜலட்சுமி அவர்களுக்கு பெண்கள் தின நல்வாழ்த்துக்களை கூறி அன்புடன் வரவேற்கிறேன். இவர்கள் முத்திரைத்தாள் விற்பனையாளர். தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூர் மாவட்ட மேட்டு மேட்டுப்பாளையம் இவர்களுக்கு சொந்தமான ஊர். இவர் படித்த படிப்பு எம்எஸ்சி அண்ட் எம்எஸ்சி மற்றும் பிஏ அண்ட் பிஏ எல்எல்பி என்ற படிப்பை மதுரையில் உள்ள Nagarathinam Alagammal art and science காலேஜில் படித்து சாதனையாளராகிய திருமதி ராஜலட்சுமி அவர்களை மனமகிழ்ச்சியுடன் பெண்கள் தின நல்வாழ்த்துக்களை கூறி அன்புடன் வருக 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 என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் கூறுவதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வது என்னவென்றால், பெண்கள் அன்றும் இன்றும் பேதையாக. பெண்கள் சமூகத்தின் அடிப்படை தூண்கள். காலப்போக்கில் அவர்களின் நிலைமைகள் மாற்றமடைந்தாலும் அவர்கள் சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் வழங்கும் பங்களிப்பு குறையவில்லை. பெண் கல்வி பெறினால் ஒரு சமூகம் வளர்ச்சி பெறும் என்று பாடியுள்ளார் பேரறிவாளன். பெண்கள் முன்னேறினால் நாடு முன்னேறும் என்று கூறியுள்ளார் மகாத்மா காந்தி. கடந்த காலத்தில் பல தடைகளை சந்தித்த பெண்கள் இன்றைய உலகில் கல்வி, தொழில், அரசியல் போன்ற துறைகளில் சாதித்து வருகின்றனர். இவ்வுரையில் பெண்களின் வாழ்க்கை அன்றும் இன்றும் எனும் மாற்றங்களை நம்மோடு பகிர்வோம். பெண் பருவங்கள் எத்தனை?
ஒரு பெண்மணியின் வாழ்க்கை நான்கு முக்கியமான பருவங்களாக பிரிக்கப்படுகிறது. பேதை பருவம், கன்னிப் பருவம், மணப்பருவம், முதிய பருவம். இந்த நான்கு பருவங்களில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போவது பேதை பருவம். பெண்கள் சமூகத்தின் அத்தியாவசிய களமாக திகழ்ந்து வருகின்றனர். அவர்களின் வாழ்க்கை பல்வேறு கட்டங்களை கடந்து வளர்ச்சி அடைபவை. இதில் பேதை பருவம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். ஒரு பெண் குழந்தையின் வாழ்க்கையின் முதல் கட்டமாக இது அவர்களின் எதிர்கால வாழ்க்கையின் அடித்தளமாக அமைகிறது. பெண்களின் குழந்தை பருவ வாழ்க்கை காலத்தில் மாறுபடுகின்றன. காலப்போக்கில் பெண்களின் நிலைமைகள், அவர்களின் வளர்ச்சி பாதைகள் மற்றும் சமூகத்தால் விதிக்கப்பட்ட சட்டங்கள் மாற்றம் கண்டுள்ளன. இன்று நாம் பெண்களின் அன்றைய மற்றும் இன்றைய பேதை பருவ வாழ்க்கையை ஒப்பிட்டு அலசி பார்க்க போகிறோம். அன்றைய பெண்களின் பேதை பருவம் எப்படி இருந்தது? முன்னோர்களின் காலத்தில் பெண்கள் சமுதாயத்தால் கட்டுப்படுத்தப்பட்டு வாழ்வை வாழ்ந்தனர். பெண்கள் கல்வி பெறுவதை மிக அரிதாகவே காணலாம். பெரும்பாலான பெண்கள் குடும்ப பொறுப்புகளை ஏற்கும் பயிற்சியை பெற்றனர். அது மட்டுமல்லாமல் பேதை பருவத்திலேயே அவர்களுக்கு மணம் முடித்துவிட்டு குடும்ப சுமையையும் அவர்கள் தலையில் சுமத்தினர். பாரம்பரிய ரீதியாக பெண்கள் வீட்டிற்கு மட்டும் வரையறுக்கப்பட்டனர். அவர்களின் வளர்ச்சி குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. பெண்கள் தாய்மாரின் உதவியுடன் வீட்டு வேலைகளை கற்றுக்கொள்வதையே வழக்கமாக கொண்டிருந்தனர். பழமையான தமிழ் இலக்கியங்கள் மற்றும் புகழ்பெற்ற நூல்கள் பெண்களின் வாழ்க்கையை விரிவாக விவரிக்கின்றன. அதில் திருக்குறளில் கூறப்படும் பெண்மை என்பதொன்று நீங்கா வழி படுப்பின் அண்மை அரிதே நெடிது என்று கூறுவது பெண்களின் வாழ்க்கையில் அவர்களின் பண்பு மிக முக்கியமானது என்பதை வலியுறுத்துகிறது. இன்றைய பெண்களின் பேதை பருவம் எப்படி இருக்கின்றது என்று பார்ப்போம். இன்றைய உலகில் பெண்கள் வளர்ச்சியடைந்து அவர்களின் பேதை பருவமே பல்வேறு மாற்றங்களை கண்டுள்ளது. பெண்கள் கல்வியில் முன்னேறி எந்த ஒரு துறையிலும் சிறந்து விளங்குகிறார்கள். பெண்கள் விளையாட்டிலும் விஞ்ஞானத்திலும் தொழில்நுட்பத்திலும் முன்னேற்றம் கொண்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஆறு மாத குழந்தை முதல் இன்று உலக சாதனை நிகழ்த்தி வருகின்றனர். பெற்றோர்கள் பெண்கள் சிறு வயதிலிருந்தே அவர்களை நம்பிக்கையுடன் வளர்த்து வருகின்றனர். இன்று நம்பிக்கையுடன் குழந்தை பருவத்திலேயே நாம் வளர்க்க வேண்டியது இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. மகாத்மா காந்தி என்று என்ன கூறுகிறார்? ஒரு பெண் வளர்ச்சி அடையும் போது ஒரு குடும்பம் வளர்ச்சி அடைகிறது, ஒரு சமூகம் வளர்ச்சி அடைகிறது, ஒரு நாடு வளர்ச்சி அடைகிறது என்று கூறுகிறார். அதனால் நாம் பேதை பருவத்திலேயே பெண்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் எதிர்த்து போராடும் மன பக்குவத்தையும் அளிக்க வேண்டியது மிக முக்கியமான ஒன்றாகும். பேதை பருவத்தின் முக்கியத்துவம் என்ன? பெண்கள் பேதை பருவத்தில் எந்த ஒரு நிலைமையில் வளர்ந்தாலும் அது அவர்களின் எதிர்காலத்திற்கு மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இவ்வகையில் பெண் குழந்தைகளுக்கு சிறந்த வளர்ச்சி முறை வழங்கப்படுவது அவசியம். பெண்கள் சிறு வயதிலிருந்தே தரமான கல்வி பெறுவதால் அவர்கள் அறிவு மற்றும் திறமைகளை மேம்படுத்த முடியும். பெண்கள் எந்தெந்த துறையிலும் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். பெண்கள் பேதை பருவத்திலிருந்தே பாதுகாப்பாகவும் அவர்களின் உரிமைகளை அடையும் வகையிலும் வளர்க்கப்பட வேண்டும். பெண்களின் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இன்னும் சமுதாயத்தில் உள்ள சில பழமையான எண்ணக்கோடுகள் மாற்றப்பட வேண்டியது அவசியமாக உள்ளது. பெண் கல் பெண்கள் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் அதிகம் பங்கு பெற வேண்டும். பெண்கள் அவர்களின் விருப்பப்படி வளர்ச்சியடைய சமூகம் அவர்களை பேதை பருவத்திலிருந்தே வழிநடத்த வேண்டும். பாலியல் சமத்துவம் பற்றி குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே கற்றுக்கொள்ள வேண்டும். காவிய கவிஞர் பாரதி கூறியது, புத்து விழித்தோர் எவரும் பெண்களை பெண்கள் விடுதலை பெற்றால் பூவனமும் உயரும் என்று பாடுகிறார். இன்றைய பெண்கள் தொழில்துறையில் முன்னேற ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அவர்களுக்கு போதுமான கல்வியறிவு, தன்னம்பிக்கை மற்றும் உடற்பயிற்சி முதற்கொண்டு நாம் அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுப்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். பெண்கள் கடந்த காலத்தில் மட்டுப்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும் இன்று அவர்கள் சமத்துவம், கல்வி, சுதந்திரம், முன்னேற்றம் போன்ற பல்வேறு துறைகளில் வளர்ச்சியடைந்து வருகின்றனர். பெண்கள் பேதை பருவத்திலிருந்தே அவர்கள் எதிர்காலத்தை உறுதி செய்யும் வண்ணம் கல்வியிலும் நலத்திட்டங்களிலும் சமூக பாதுகாப்பிலும் முன்னேற்றம் பெற வேண்டும். இதை அடைவதற்காக நாம் அனைவரும் ஒரு ஒற்றுமையான சமூகத்தை உருவாக்க வேண்டும். பெண்கள் முன்னேறினால் நாடு முன்னேறும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேதை பற்றி அழகாக விளக்கம் அளித்த சகோதரி அவர்களுக்கு நன்றி.